ப்ளீஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। நேற்று வீடியோ போடாததுக்கு ரீசன் வந்து தலை குளிச்சுட்டேன், அதனால் வீடியோ போட முடியல. ஸ்டொமக் ரொம்ப வலிக்குது. ஸோ அதனால் என்னால் ஃபுல்லாக வீடியோ போட முடியல. அதுவும் இல்லாமல் தொடர்ந்து ஒரு 4 நாளாகவே வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அவங்களோட பொண்ணுக்கு வந்து பர்த்டே விஷ் பண்ண சொல்லி. பிரதீக்ஷா அப்படின்னா, பிரதீக்ஷா அப்படின்னு நினைக்கிறேன். சாரி, பேர் வந்து ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன் அப்படின்னா அந்த கமெண்ட் வந்து நான் மேலே வந்து ஸ்க்ரீன் மேலே வந்து காட்டுறேன், நீங்களே பாருங்கள். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுக்கோங்க சிஸ்டர். என்னோட அதுவும் இல்லாமல் வீட்டு வேலை, அதுக்கப்புறம் வந்து நிறைய டென்ஷன், அதை வந்து சொல்ல முடியாத டென்ஷன். ஸோ அதனால தான் நான் வந்து வீடியோ எடுக்கும்போது மறந்து மறந்து போயிட்டேன். இன்றைக்கி எப்படியாச்சும் கண்டிப்பாக வந்து அதை ஞாபகம் பண்ணி நான் உங்ககிட்ட விஷ் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லிவிட்டு இன்றைக்கி விஷ் பண்ணுறேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, ஒரு 5 நாள் கழிச்சு விஷ் பண்ணுறதுனால. பிரதீக்ஷா, happy birthday. 5 நாள் கழிச்சு நான் விஷ் பண்ணுறேன், கோச்சிக்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா என்னோடய நிலமைய கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஏன்னா நான் இருக்கிற டென்ஷனில் நான் என்ன பேசுறது என்ன பண்ணுறதுன்னே அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, நான் அதை வந்து ரொம்ப லென்த் எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கல. இன்றைக்கி என்ன பிரச்சனை அப்படின்னா, வீட்டில் தான் என்னென்னா வாஸ்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே அப்பா கிட்ட வந்து மாமியாரும் என் ஹஸ்பண்டும் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்பா கிட்ட வந்து போய் இந்த மாதிரி வாஸ்து பார்க்குறவங்க பார்த்தீங்களா, அவங்கள போய் கூட்டிகிட்டு வாங்க கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லி எங்களுக்கும் வந்து ரொம்ப வெறுத்து போச்சு. முந்தா நேற்றுலேருந்து இந்த மாதிரி பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. முந்தா நேற்று அந்த அப்பா வந்து வாஸ்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு இருந்த செவரே வந்து உடைச்சிட்டாங்க. ரொம்பவே கஷ்டமாகிடுச்சு. ஏன்னா நாங்கள் மே மாதத்தில் 1ஆம் தேதி ஆரம்பித்தது, அதுக்குள்ளே வந்து இந்த மாதம் முடிஞ்சுன்னா 6 மாதம் ஆகும், 6-7 மாதம் ஆகும் வீடு ஆரம்பித்து. பட் அதுக்குள்ளே எப்போவுமே உடைக்கிற மாதிரி எந்த ஒரு வேலையுமே நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணதில்லை. திடீர்னு வந்து அதை உடைக்கவும் ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் ஒவ்வொரு ரூபாய்க்கும் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு அது எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அதை வந்து உடைக்கும் போது. அதுவும் ஒரு விதத்தில் வந்து ரொம்ப இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் செங்கல், சிமெண்ட்டு, கூலி எல்லாமே வந்து வேஸ்ட்டு தானே. அன்றைக்கி ஒரு நாள் முழுக்க அந்த செவரை வந்து ஏற்றுனாங்க அவ்வளோ ஹைட் வரைக்கும். நான் உங்ககிட்ட காட்டுறேன் எப்படி ஏற்றிருந்தாங்க, எப்படி உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கலாம். நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன். எனக்கு கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அன்றைக்கி வந்து கிளைமேட்டு நல்லா இல்லை. யாரோ கூப்பிட்றாங்க. இங்கே பாருங்க, நான் ஸ்வெட்டர் கூட போட்டுட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு குளிருது, சரியான வயிறு வலிக்குது. இருந்தாலும் இன்றைக்கி ஓரளவுக்கு பரவாயில்ல. கிளைமேட் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு.
ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து அங்கே எப்படி செவரை உடச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன். காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி என்ன சமையல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க போகலாம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு ஃபுல்லாகவே செவுரு ஏற்றிட்டாங்க, ஏற்றி முடிச்சாச்சு. பட் வந்து இந்த ஒரு விஷயந்தான் வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து செங்கல் எல்லாமே சிமெண்ட்டில் ஒட்டியிருந்த இதெல்லாமே அதை வந்து ரிமூவ் பண்ணி வச்சுருக்காங்க. திரும்பி அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. மழை காலையில் கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. இங்கே தான் இந்த ஒரு மூணு செங்கல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல பாருங்கள், ஃபுல்லாகவே இவ்வளோ வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு. அவ்வளோ ஹைட்டில் வந்து ஆயிருந்துச்சு செவுரு. நீங்களே பார்த்துருப்பீங்க போன வீடியோவில். என்கிட்ட கிளிப்ஸ் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் மேலே காட்டுறேன். இங்கே பாருங்கள், ரொம்பவே கஷ்டமாகிடுச்சு மனசுக்கு. நாங்கள் வந்து இவ்வளோ வீடு கட்டுறது இவ்வளோ நாளில் வந்து எப்போவுமே வீடு உடச்சது வந்து நாங்கள் பண்ணவே இல்லை. வீடு எந்த ஒரு இதுவுமே பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக போகணுன்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் இந்த அளவுக்கு இதாகிடுச்சு. ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. எனக்கும் எதுவும் தெரியல, எதுவும் சரியாக தோணலை, ஒரு மாதிரி இருக்குதா. அதையும் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இந்த பக்கம் வந்து செவுரு ஏற்றிட்டாங்க பாருங்கள். இந்த பக்கம் ஃபுல்லாக செவுரு ஏற்றி அந்த பக்கமும் ஏற்றிட்டாங்க. மழை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து இன்றைக்கி இருக்கிற பொருள் எல்லாமே இது வந்து ஒருத்தவங்க கிட்ட வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த மேலே இருக்கிறது எல்லாமே கட்டுறதுக்காக, இங்கே கட்டுறதுக்காக மெயின் வாங்கிட்டு வந்தது. இந்த கட்டுறதுக்காக 4 நாள் ஆயிடுச்சு இந்த பிரச்சனை ஆகியே. வாஸ்து சரியில்லை. இதே இடம் தான், பட் இது வந்து இவ்வளோ அளவுக்கு செவுரு இருந்துச்சு. ஓகேங்களா, இந்த அளவுக்கு செவுரு இருந்துச்சு. இந்த பக்கம் தான் வர போகணுமா, இந்த பக்கம் தான் செவுரு இருக்கணுமா. இதோ அங்கே ஒரு செங்கல் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே தான் செவரே இருக்கணுமாமா. இந்த பக்கம் வந்து வாசல் மாதிரி வைக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து அதிகமாக பிரச்சனை வரும், கடன் தொல்லை வரும், அதுக்கப்புறம் நிறைய வந்து எதிரிகள் இருக்கும், அந்த மாதிரி சொன்னாங்க. இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா, இந்த பக்கம் போகிற மாதிரி வர்ற மாதிரி பண்ணோம் அப்படின்னா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாங்க. நல்ல வேலை இப்போதைக்கே வந்து சொல்லிட்டாங்க. இன்னும் பாதி வேலை, இன்னும் 2 நாள்லேருந்து வேலையும் நடக்கலை. கடவுள் புண்ணியத்துலையும் என்னன்னு தெரில, அவர் வந்து சொன்னதுக்கப்புறம் உடச்சி இது பண்ணி வச்சுருக்கோம். அவங்க வரட்டா எல்லாமே மழை வந்ததுனால இதாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கவர் போட்டு மூடி வச்சுருக்காங்க. கந்தரகோலமாக இருக்குது. இப்போயும் தூறல் போயிட்டுருக்கு. சிமெண்ட் 2 மூட்டை இருக்குது, மேலே எடுத்து கவர் போட்டு மூடி வச்சுருக்காங்க. அந்த இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பில்லர் போடுறதுக்காக. இங்கே ஒரு கம்பி வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் தேவை சிமெண்ட் வந்து இன்னொரு 20 மூட்டை கம்பி எல்லாம் வேணும். போயிட்டுருக்கு ப்ராசஸ் போகட்டும். இன்னைக்கு பூஜை பண்ண முடியலை, அதனால கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கிறது. முந்தா நேற்று பூஜை பண்ணது, சாமிக்கிட்ட இன்னும் பூஜை பண்ணல.
இன்றைக்கி வந்து அப்பாவுக்கு அண்ணாவுக்கு குழம்பு வச்சிட்டேன். வச்சுட்டு இன்றைக்கி வந்து தண்ணி சாப்பாடு, இதையும் தண்ணி சாப்பாடு தான். இது வந்து சுடு சாப்பாடு. இப்போ தான் ஜஸ்ட் எடுத்துகிட்டு வந்தேன். காலையில் வந்து தோசை இருந்துச்சு. இப்போ மாமியார் கிட்ட போகல வாங்க. பாக்கு இங்கே பாருங்கள், சென்னா. இதுதான் சென்னா அப்படின்னு சொல்லுவாங்க. தயிர்லேருந்து மோர்லேருந்து இதை காய்ச்சோன்னா இப்படி வந்துடும். மாமியார் வந்து கொள்ளு வறுத்துட்ருக்காங்க. கொள்ளு கொள்ளு. துணி துவைக்கணும், துணியெல்லாம் ஊற வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், கொடி போயிட்டே இருக்குது. என் மாமியார் பாருங்கள், தலை விரிச்சிட்டு உட்காந்துட்ருக்காங்க. கொள்ளு வறுத்துட்ருக்காங்க. செத்திட்டா. இன்றைக்கி வந்து பாவக்காய் பொரியல் இன்றைக்கி அடுப்பில் தான் செய்ய போகிறோம். ஏன்னா செம்மையாக குளிருது, எங்கேயாவது உட்காந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து கருப்பு கொள்ளு தான் சாப்பிடுவாங்க. வெள்ளை கொள்ளு வந்து மாடு தான் சாப்பிடுன்னு சொல்கிறாங்க மாமியார். என்னதுன்னு தெரில. ஓகே, இன்றைக்கான சோக கதைங்களெல்லாம் பார்த்துருப்பீங்க, எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது வீடு கட்டுறதுலேருந்து. இன்றைக்கி கிளைமேட் வந்து நல்லா இருக்குது, பட் குளிருது. இங்கே பாருங்க, நல்லா க்ரீன் க்ரீனாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். நான் வந்து ஆரி ஒர்க் வந்து கொஞ்சம் பண்ணியிருக்கேன், அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நேற்று ஃபுல்லாகவே முழுக்க பண்ணல, அதனால் முன்னாடி பண்ணது வந்து ஸ்லீவ்ஸ் வந்து பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக பண்ணியிருக்கேன். அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொரியல் பண்ணிகிட்ருக்கேன். அங்கே பாருங்கள், மழை வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? மழை கொட்டு கொட்டோன்னு கொட்டிகிட்ருக்கு. ஐயையோ மம்மி ஈரமாயிடுவாங்க பாருங்கள், ஓட்டையாக இருக்குது இந்த இடம். அதுக்கப்புறம் இந்த இடம் ஃபுல்லாகவே. இந்த பக்கம் பாருங்கள், தண்ணி வேற ஊற்றிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? சுத்தம். எனக்கு அடுப்பில் சமையல் செய்யலான்றதே பெரிய ட்விஸ்ட் ஆயிடுச்சு. எங்கே பாருங்கள். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் வந்து ஸ்லீவ்ஸ் வந்து பண்ணது. ஜரி ஒர்க்கு ஒரு 3 லைன் கொடுத்துட்டு, உள்ளே வந்து சில்க் த்ரெட்டு வந்து ஒரு லைன் கொடுத்துட்டு, சுகர் பீட்ஸ், அதுக்கப்புறம் 3 mm beads, sugar beads, white stones வந்து இந்த மாதிரி அட்டாச் பண்ணி. பட் இது வந்து ட்ரை தான் பண்ணது. பட் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. பட் இந்த டிசைனை வந்து கொஞ்சம் மாற்றி கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு இருந்துச்சு. இந்த மாதிரி ஹெவியாக ஒர்க் போட்டு எனக்கு யூஸ் பண்ணணுன்னு ஆசை. அதுக்கப்புறம் இது வந்து புட்டாஸ் மாதிரி யூஸ் பண்ணுறது.
அதுக்கப்புறம் இந்த ஒரு ஃப்ளவரை நானாகவே ட்ரை பண்ணேன். ரொம்பவே ஃபில்லிங் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து நடுவில் நடுவில் வந்து அந்த த்ரெட்டு கட் ஆகிட்டு இருக்கிற ப்ராப்ளம் வந்து ஆகிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போது ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது முன்னாடியே நான் போட்டிருப்பேன், ஆல்ரெடி நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இதில் வந்து நம்ம இன்னொரு லைனு ஸ்டோன் செயின் கூட ஒட்டினா கூட செம்மையாக இருக்கும். இதை வந்து நல்லாயிருக்கும் இந்த டிசைன். ஆனால் நம்ம வந்து ஆரி ஒர்க் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதிகமாக துவைக்க முடியாது. அதிகமாக வெயிலில் போட்டோம்னா இந்த பீட்ஸ் எல்லாமே கருத்துடும், புரியுதுங்களா? இதெல்லாமே கருப்பாயிடும். நம்ம வந்து இதை கோல்டை காப்பாற்றுற மாதிரி தான் இதையும் நம்ம வந்து காப்பாற்றணும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? நான் வந்து யூடியூப்பில் பார்த்து தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். நேற்று ஃபுல்லாக டோட்டலாக வந்து போடல, அதுக்கு முன்னாடி போட்டது தான் இந்த வீடியோ. இது எல்லாமே எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குட்டி பையனும் அண்ணாவும் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடினது வந்து நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேன். ஏன்னா சோகமாகவே போயிட்டு இருந்துச்சா, சரி கொஞ்சம் ஜாலியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று எடுத்தது. அது செம்மையாக டான்ஸ் ஆடினான் குட்டி பையன், எனக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாய்ஸ் ஓவர் கொடுத்து தான் நான் உங்களுக்கு வந்து அதை எக்ஸ்ப்ரெஷன் பண்ண போகிறேன். ஏன்னா அந்த டைமில் வந்து மைக் வந்து வந்துருந்துச்சு, அதனால தான் நான் அதை வந்து வாய்ஸ் மெசேஜாக நான் உங்களுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். சரி, ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படின்னா எனக்காக ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ அழகாக ரெண்டு பேர் வந்து டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இவன் இந்த மாதிரி வந்து நின்றுக்கிட்டு டான்ஸ் ஆடுறது எல்லாமே. இதை வந்து அவங்களோட டேடிக்கும் வந்து அனுப்பிச்சிருந்தேன், குட்டி பையனோட அப்பாவுக்கும். அவங்களும் பார்த்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக ஆடினான், என்னை பார்த்து பார்த்து ஆடுறது. ஏன்னா நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டே வந்து டான்ஸ் ஆடுறது, அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தான். அண்ணாவை பார்த்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் அண்ணா வந்து இப்போ தினமும் வந்து சாக்லேட் கொடுத்து கொடுத்து அவனுக்கு பழக்கம் பண்ணுறதுனால அண்ணா கிட்ட வந்து வந்த உடனே என் சாக்லேட் எங்கே அப்படின்னு முதல் வார்த்தையாக கேட்பான். அண்ணா கிட்ட வந்து நல்லா டான்ஸ் ஆடிட்டான், மிங்கிள் ஆகிட்டான். அதான் செம்ம ஹாப்பி. என் ஹஸ்பண்ட் இருக்கும்போதும் அதே மாதிரி தான் ரொம்ப மிங்கிளாக இருப்பான். நீங்களே பார்த்துருப்பீங்க அவன் கூட என் ஹஸ்பண்ட் வந்து எந்த அளவுக்கு வந்து அட்டாச்மெண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பழைய வீடியோஸில் இருந்திருக்கும். நெக்ஸ்ட் டைம் வந்தால் அவனுக்கு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஞாபகம் இருக்குமா இல்லைன்னு தெரியல. ஆனால் ஃபோட்டோஸ் பார்த்துட்டு இது வந்து சித்தப்பா சித்தப்பா அப்படின்னு சொல்லுவான். இவன் வந்து எங்களுக்கு வந்து, நான் வந்து இவனுக்கு சித்தி முறை வேணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா please like and share, subscribe பண்ணி பாருங்க. ஓகே.